வெற்றிமாறன் கையை பிடித்து கொண்டவள் அப்புறம் இப்படி என அவனை வெறித்தாள். நெட்ல சர்ச் பண்ண என்றான் வெற்றி. மலரின் முகத்தில் அப்பட்ட அதிர்ச்சி. அடப்பாவி மனுஷா என அவளின் கண்கள் அவனை வேற்று கிரக ஜந்து போல் பார்த்தது. அதற்குள் உதட்டை பிடித்து முத்தமிட ஆரம்பித்தான் வெற்றி. மலர் கொஞ்சம் திணறித்தான் போனாள். வெற்றி அவளை வாகாக திருப்பி இருந்தான் மொத்தமாக. முத்தங்கள் கொடுக்க ஒரு இரவு பத்தாது போலவே அவனிடம் படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள். வெற்றி அவளின் உடையாக மாறிக்கொண்டிருக்கும் வேளையில் மார்பின் மீது கை வைத்தாள் மலர். என்ன கோவம் போயிடுச்சா? கோவம் இருக்கு, அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, சோ ஜாயின் பண்ணாத. மலர் வேறு புறம் முகத்தை திருப்பிக் கொண்டவள், அப்போ என்ன நீங்க புரிஞ்சுக்கல அப்படிதானே என கீழ் உதட்டை கடித்து துக்கத்தை அடக்கினாள். புரிஞ்சுகிட்டதுனாலதான் கோவம், உரிமைப்பட்டவங்க கிட்டதானே கோவப்பட முடியும், என்னால பொய்யா நடிக்க முடியாது. இப்போ உனக்கு பிடிக்கல அப்படிதானே, நான் போறேன். யோ இன்னும் என்னதாயா பண்ணட்டும் உன்னோட கோவத்தை குறைக்க, எதுக்கு இப்ப விலகி போற என கழுத்தை கட்டி கொண்டாள். வெற்றி அடுத்த வேலையை ஆரம்பித்தான். முட்டுவாய் தடித்து சிவந்து போகும் அளவுக்கு முத்தங்கள். அவளை அணைத்தபடி நெஞ்சு குழியில் இளைப்பாரினான். மலருக்கு தெரிந்துவிட்டது, வெற்றி ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் இல்லை, வெட்டி வீராப்பு ஆபீசர். ஆணின் 21ஆம் விரல் பெண்ணின் இரண்டாவது இதழை வருடி கொடுத்தது. மலர் ம் என காற்றுக்கே கேட்காத குரலில் பதில் கொடுத்தாள். என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, அது என்ன? கிறக்கமான கண்களில் மெதுவாக பார்த்தவள், தெரிஞ்சே ஆணுமா? அப்படிலாம் இல்லையே என அம்பு விட்டான் மலருக்குள். சொல்லுடி, என்ன அது? மலர் மெல்ல அதிர்ந்து சிரிப்பை அடக்கி கொண்டு திரும்பினாள். சொல்லுடி என்றான். மாட்டேன். ஏன் என வாயில் அடக்கி கொண்டு கேட்டான். கோபம் மொத்தமா போட்டும் அப்ப வந்து கேளுங்க சொல்றேன். இப்ப சொல்ல மாட்டியா? ஆஹா என முறைத்து கொண்டு முறைத்து பார்த்தவள், மாட்டேன். அண்ட் என்னை இத்தனை நாள் பேசாம கஷ்டப்படுத்தினதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இருக்கு. அப்போ பாருங்க இந்த மலர் யாருன்றவள். சார், யாரோட கட்டாயத்தின் பேர்லயும் பேச வேண்டாம். இப்ப கூட டாக்டர் சொன்னதுனாலதான் பக்கத்துல வந்தீங்க. நானும் என் குழந்தைக்காக தான் என மலர் ஆரம்பிக்க, குழந்தைய விட்டுட்டு மொத்தமா உன்னை முழுங்கிடுவேன் என அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தான். சுகவேதனையில் முனகியவள் கண்கள் சொக்கிக் கொண்டே, எப்படி இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி கேட்டாலும் சொல்ல மாட்டேன். இதுதான் என்னோட முடிவு. இடைவெளி விட்டு அவளின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவன், எப்ப சொல்லுவ? எனக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்போது, நீங்க என்னை இயல்பா நடத்தும் போது, சும்மா கூட முடிஞ்சு போன விஷயத்துல என் மேல கோவம் இல்லைன்னு சொல்லும் போது என பெருமூச்சை விட்டவள், இதெல்லாம் நடக்கட்டும், அப்ப சொல்றேன் அந்த முக்கியமான விஷயத்த.
மலர் சொல்லி முடித்ததும் சடுதியில், சரி ஓகே, இப்போவே சொல்றேன் கேட்டுக்கோ. உன் மேல எனக்கு கோபம் இல்ல, இனி அதை பத்தி பேசவே மாட்டேன். அண்ட் எப்பவும் போலதான் உங்ககிட்ட நடந்துக்கிறேன் என்றான். என்ன முட்டாள நினைச்சீங்களா மிஸ்டர் வெற்றிமாறன்? நீங்க நினைக்கிறது எப்பவும் நடக்காது, எனக்கு தோணும் போதுதான் என அவனது முகத்தை பார்த்து கூறினாள். சொல்ல மாட்டியாடி என கேட்டுக்கொண்டே இருந்தவன் அவளில் வாயிலிருந்து உண்மையை வரவழைக்க அவன் கொடுத்த தண்டனை முத்தங்கள் என மொத்தமாக செய்து கொண்டிருந்தான். மாட்டேன், என்ன வேணாலும் பண்ணிக்கங்க என மலர் கொழுபொம்மை போல கிடந்தாள். அவனது அம்புவிடும் பணிகள் அயராது நடந்து கொண்டிருந்தது. விடிய விடிய சோர்வாகி சோர்வாகி உறங்கி போனாள். ஆபீஸ் கிளம்பியவன் அவளின் அருகில் வந்தான். மலர் அவளின் வேலையில் இருக்க அவளின் கைகளை அருகில் இழுத்து, சொல்லு என்ன விஷயம்? மலர் வெற்றியின் முகத்தை உற்று பார்த்துவிட்டு ம்ஹும் என்றாள். சிறிது நேரம் கழித்து வந்தவன் அவளை இழுத்து பட்டன் போட்டுவிடு என இழுத்தான். மலர் அவனை முறைத்தபடி போட்டு விட்டாள். எப்போ சொல்லுவ சொல்லுடி? சாயங்காலம் சொல்லவா என மலர் கேட்க, அப்போ ஓகே என காத்திருந்து நேரமே வீட்டுக்கு வந்தான். சொல்லுடி என வெற்றி அணை கட்டினான். சொல்ல முடியாதுன்னு சொல்லதான் வர சொன்னேன் என மீண்டும் ஏமாற்றினாள் மலர்விழி. சொல்லுடி என்ன விஷயம்? அப்படி என்னதான் விஷயம் சொல்லுடி என வெற்றி குட்டி போட்ட பூனை போல பின்னாலேயே திரிந்தான். முடியாது என மலர் முற்றிலும் மறுத்தாள். விஷயம் மட்டும் சப்பையா இருக்கட்டும், அப்புறம் உனக்கு இருக்குடி, விடிய விடிய தூங்க விட மாட்டேன் என ஒட்டி கொண்டே திரிந்தான். வளைகாப்புக்கான நாளும் வந்தது. அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வெற்றி முறைப்படி முழு சம்மதத்துடன் தாலி கட்டிய போது அணிந்திருந்த கூரை பட்டு புடவையில் மிதமான ஒப்பனையுடன் தயாரானாள் மலர்விழி. பார்க்கவே அவ்வளவு அழகு, தேவதை போல இருந்தாள். ஒரு மினி ஹால் புக் செய்யப்பட்டு வெற்றியின் இராணுவ படை, கபிலனின் நெருங்கிய நட்புகள், சொந்த பந்தங்கள் என அனைவரையும் அழைத்து விமர்சையாக நடத்தினான். மலர் அதை வியப்புடன் நோக்கினாள். எதுக்கு இத்தனை ஆடம்பரம் என அவனிடம் வாய்விட்டே கேட்டாள். உன்னை கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. அண்ட் என்னோட மனைவியோ நானும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு காட்ட தோணுச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே மேரேஜுக்கு இன்வைட் பண்ணல, அதான் இப்போ அதை பண்ணிட்டேன். இது ஆடம்பரம் இல்ல, எனக்காக நான் செஞ்ச முத விஷயம் இதுதான் என மினி ஹாலையும் அவளின் வயிற்றையும் பார்த்து கூறினான். அவனது பேச்சில் உடல்கள் சிலிர்க்க அமர்ந்திருந்தாள். சந்தனம் குங்குமம் வைத்து வளையல் போட்டுவிடப்பட்டது. இளமாறன், ஸ்ருதி மற்றும் அவர்களின் குழந்தை என அவர்களும் நிறைவான குடும்பமாக இருந்தார்கள். சிந்துவிற்கு அலங்கார நாற்காலியில் அமர்ந்திருக்கும் வெற்றி மற்றும் மலரை பார்த்து மிகவும் நிம்மதியாக இருந்தது. அனைத்தும் நன்றாக சென்றது. ஆனால் மகராசி இன்னும் வெற்றி கேட்ட விஷயத்துக்கு பதில் சொல்லவில்லை.
ஜான் அவர்கள் இருவரையும் வாழ்த்துவிட்டு வீட்டுக்கு வரணும் மேன் என ஒரு நாள் கூறிவிட்டு சென்றார். வெற்றியின் அலுவலகத்தில் வேலை செய்யும் அனைவரும் வந்திருந்தார்கள். புது மாப்பிள்ளை போல இருந்தான் வெற்றி. இருவரின் ஜோடி பொருத்தமும் அப்படி இருந்தது. இந்த மோகன் நடுவில் வராமல் இருந்திருக்கலாம் என தோன்றியது. பிரச்சனை செய்ய வேண்டும் என்றே அவன் வந்து சேர்ந்தான். அனைவரின் முன்னிலையில் மோகன் எதுவும் சொல்லிவிட்டால் என்ன நடக்கும்? வெற்றி மீண்டும் கோபித்துக் கொள்வானா? இல்லை மலரை புரிந்து கொள்வானா? அப்படி மலர் சொல்லாமல் அலைக்கழிக்கும் விஷயம் என்ன? அதை கேட்டதும் வெற்றி எப்படி நடந்து கொள்வான்? ஆசைகள் துள்ளும் என்னும் நிலையில் அமர்ந்திருந்தான் வெற்றிமாறன். அத்தனை அழகாக இருந்தாள் மலர்விழி. சாப்பாட்டு செலவை மட்டும் சிந்து ஏற்றுக்கொண்டாள். வெற்றியை வற்புறுத்தி தன் தங்கைக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பது அவளின் ஆசை. பெரிய டானை போல இளமாறன் மற்றும் மலர் இருவரும் அறையிலிருந்து வெளியே வந்த வீடியோவை தன் அன்னை வனஜாவிடம் இருந்து வாங்கியவன் அங்கிருக்கும் அனைவரின் முன்னும் போட்டு காட்ட கிளம்பினான். இதோ வந்தும் விட்டான். வெற்றியால் மாத கணக்கில் சிறைச்சாலையில் இருந்தான். சும்மா விடுவானா என்ன? தக்க சமயத்தில் அவனை அவமானப்படுத்த வேண்டும் என நினைத்தான். இதோ செய்ய போகிறான். மலர் பதட்டத்துடன் என்னங்க என கைகளை பிடித்தாள். என்னடி ஆசையா பிடிக்கிற என திரும்பி பார்த்தான் வெற்றி ஆசையுடன். அதோ அந்த மோகன், அவன் இங்க வந்துட்டான். அதோ எதுவும் பிரச்சனை பண்ணிட்டா எனக்கு பயமா இருக்குங்க என கூறினாள் வெற்றியை பார்த்து. அப்படியா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கடி என கைகளை ஒரு பக்கமாக வருடினான் வெற்றி. உங்களை அடிக்க போறேன், எனக்கு பயமா இருக்கு என மலர் சொல்லி கொண்டிருக்க, அதுக்கு முன்னாடி நீ விஷயத்த சொல்லணும். எந்த விஷயம் என வியர்வை வழிய அவனை பார்த்தாள். ஹே, அன்னைக்கு ரெண்டு விஷயம் சொல்றேன்னு சொன்ன. ஒன்னு I love you and அந்த இன்னொன்னு என்ன? மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க அவனை முறைத்து பார்த்தாள். சொல்லுடி என வெற்றி கைகளை வருட எதிரில் மோகன் வந்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் அதை தெரிஞ்சுக்கணுமா உங்களுக்கு என மலர் அழாத குறையாக பார்த்தாள். நீ சொல்லு, நான் உடனே போறேன் என நின்றான் சிறு பிள்ளையைப் போல. அவனது கையை பிடித்து கொண்டவள், அதுக்கான நேரம் இது இல்ல, பிளீஸ், அவன் பிரச்சனை பண்ண போறான், போங்க, நீ எப்ப சொல்லுவேன்னு சொல்லுடி, நான் போறேன் என்றான் தீர்க்கமாக. ஒரு பெருமூச்சை விட்ட மலர், இன்னைக்கு நைட் சொல்றேன், பக்கா? பக்கா என மலர் கூறினாள். பேச்சு மாற மாட்டியே என வெற்றி கேட்க, நான் பேச்சு மாற மாட்டேன், நிஜமா இன்னைக்கு நைட் நான் நைட்டே சொல்றேன் என உறுதி கூறினாள். சரி ஓகே என்றான் வெற்றி. அவர்கள் இருவரும் தீவிரமாக உரையாடி கொண்டிருப்பதை போட்டோகிராஃபர் தூரத்தில் இருந்து சின்ன சின்ன பாவனைகளையும் அழகாக படம் பிடித்தார்கள். என்ன இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, போங்க என மலர் அவனை உசுப்பினாள். எங்க போனோம் என அவளின் தோள் மேல் கைகளை போட்டான் வெற்றி. அடுத்த நொடி விசில் சத்தமும் ஹே ஹே என வெற்றியை பார்த்து கத்தியது மொத்த இராணுவ கூட்டமும். வெற்றி புன்னகையுடன் நிமிர்ந்து அமர்ந்தான். என்னங்க விளையாட்டு, அந்த மோகன் என மலர் கூற, எங்க அவன் என வெற்றி அவளிடம் கேட்டான். அதோ அங்க வரான் பாருங்க என மலர் கூற, எங்கே என வெற்றி அவளிடம் கேட்டான். அங்கே என கை காட்டியவள் மோகனை தேடினாள். இங்கதானே வந்துட்டு இருந்தான், எங்க அவன் என மலர் தேடினாள். வெற்றி, டி குறி தப்பாது, நான் இங்க கண்ணு அசைச்சா அங்க வேலை நடக்கும், பார்த்தல்ல என காலரை தூக்கினான். இப்பொழுதுதான் சீரான மூச்சு வந்தது மலருக்கு. அப்பாடா, சரி அவன் எங்க என இப்பொழுது துருவுவது அவள் முறையானது. சாப்பிட போலாண்டி என இருவரும் சென்றார்கள். என்னாச்சு அவனுக்கு சொல்லுங்க என மலர் கேட்க ஆரம்பித்தாள். மாமா சொல்லு, அப்போ நீங்க சொல்ல வேணாம் என முகத்தை திருப்பிக் கொண்டாள். இந்த பக்கம் வெற்றியின் தோழர்கள் மற்றும் இளமாறன் தலைமையில் அவனை தூக்கி கும்மி எடுத்தார்கள். டேய் என கன்னம் கன்னமாக அடித்தான் சரவணன். இனி இந்த பக்கம் வருவியா? வெற்றி கண்ணில் பட்ட உன்னை கொன்னு புதைச்சிடுவான். அவனை இழுத்த இளமாறன், குடும்பத்தை பிரிக்க எங்க இருந்துடா வரீங்க? ஒன்னால தாண்டா எங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனை, அப்படியே விட்டு போகாம பிரச்சனையை புதுப்பிக்க வரியா? எவ்வளவு தைரியம் உனக்கு என சரமாரியாக பின்னி எடுத்து அவனது போனை உடைத்தார்கள். ஐயோ என்னை விட்டுடுங்க, இனி நான் இந்த பக்கமே வரமாட்டேன் என குத்துயிர் கொலை உயிராக ஓடிவிட்டான் மோகன். எப்படி மாறா உனக்கு இது தெரியும் என சரவணன் கேட்க, என் பொண்டாட்டி ஸ்ருதி தான் சொன்னான். எல்லாத்துக்கும் காரணம் இவனோட அம்மா தான் ஸ்ருதியை தூண்டி விட்டுருக்கு. நானும் எப்படா இந்த நாய் கையில கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ சிக்கிருச்சு. அதான் அண்ணா என அனைவரும் வெளியே வந்தார்கள். வளக்காப்பு இனிதே நிறைவடைந்தது. மலரை அவனது நட்பு வட்டத்துக்கு அறிமுகம் செய்து வைத்தான் வெற்றி. இவன் தான் எங்களை ரூல் பண்ணுவான் சிஸ்டர், இப்போ அவனை ரூல் பண்ண நீங்க வந்துட்டீங்க என அனைவரும் கூறியபடி சிரித்தார்கள். வெற்றி எதுவும் பேசாமல் விரைத்த முகத்துடன் நின்றிருந்தான். மலர் மெதுவான குரலில், நான் அவரை ரூல் பண்ணலனா இவர் தான் என்ன ரூல் பண்றாரு, ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்கார் என்றாள். டேய் என்னடா பாப்பா எப்படி சொல்லுது இப்படி சொல்லுது என வெற்றியை வளைத்தார்கள். மச்சி என அவனை தாவிக்கொண்டு அவன் மேல் கைகளை போட்டுக்கொண்டு ஐக்கியமாகிவிட, சரவணா நைட் பார்ட்டி இருக்கு, நீ லீட் பண்ணிட்டு நான் கிளம்புறேன்டா குடிகாரங்களா என கிளம்பினான். டேய் மாறுநாடா இது, பாரண்டா நம்மளை விட்டு போறான்டா, பொண்டாட்டிதாசன் ஆயிட்டான் என அனைவரும் கிண்டலடிக்க ஆரம்பித்தார்கள். என்னங்க பிளீஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போங்க, எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க என மலர் கூற, அவனுங்க அப்படித்தான், நம்ம வீட்டுக்கு போலாம், எனக்கு அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் என விடாப்பிடியாக நின்றான். மலர் சலித்து கொண்டே, நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த விஷயம் இருக்குமான்னு எனக்கு தெரியல என்றாள். வெற்றி அதே இடத்தில் நின்று அவளை ஏற இறங்க பார்த்தான். என்ன அப்படி பாக்குறீங்க? அது எப்படி இருந்தா என்ன, விஷயம் கிக்கா இல்லைன்னு உன்கிட்ட மொத்தமா வசூல் பண்ணிப்பேன் வேற விதமா என்றான். சி வீட்டுக்கு வா உன்ன என அழைத்து சென்றான் அழகு சிலையை. ஒரு வழியாக வளைகாப்பு நல்லபடியாக முடிந்தது. வெற்றி அவளுக்காக வாங்கி கொடுத்த ஆரம், நெக்லஸ், தோடு, வளையல் என அனைத்தையும் கழட்டி வைத்துக் கொண்டிருந்தாள் மலர். சொல்லுடி என வெற்றி அவளின் முன் வந்து நின்றான். கால் பிடிச்சு விடுங்க என படுக்கையில் ஏறி அமர்ந்தாள். அவளின் பாதத்தை மடியில் வைத்துக் கொண்டவன் சட்டென எழுந்து ஹீட்டர் போட்டான். என்ன குளிக்க போறீங்களா? கால் பிடிக்க சொன்னனே.
தோ வரேன் என அமர்ந்தவன், சொல்லு என்ன விஷயம் அது? என் மேல கோவம் போயிடுச்சா? எதுவும் பேசாமல் அமைதியாக காலை பிடித்து விட்டான் வெற்றி. கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் ஆனது. வெற்றி நிமிர்ந்து பார்க்க மலரின் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. தண்ணீரை திறந்து விட்டவன் அரைக்கதவை சாத்திவிட்டு அவளின் முன் வந்து எதுவும் சொல்லாமல் பாத்ரூம் தூக்கிச் சென்றான். என்ன பண்றீங்க என மலர் கேட்க, குளிக்கலாம், எனக்கு தனியா குளிக்க முடியும், இல்லைன்னா நான் உன் கூட தான் குளிக்கணும் என விடாப்பிடியாக நின்றவன் கண் இமைக்கும் நொடியில் உடையை களைந்து நெற்றியின் முத்தமிட்டு, உன் மேல எனக்கு கோபம் இல்லடி என கட்டிக்கொண்டான். போங்க என தள்ளிவிட்டாள். நிஜமா என முத்தமிட்டு கொண்டே அவளை அமர வைத்து காலுக்கு இதமாக தண்ணீரை ஊற்றிவிட்டவன், என்னோட செய்கைகள் உனக்கு புரியலையா? எனக்கு மலர விட்டா எதுவுமே தெரியாது. இந்த முகம் உன்கிட்ட மட்டும்தான் காரணம், என் காரணம் எனக்கு தெரியாது என்றவன், இதுதான் உண்மை, இனி உன்னோட இஷ்டம் என அவளை பூந்துண்டில் சுற்றி தூக்கி வந்தவன், இத போட்டுக்க என உடையை எடுத்து வைத்து விட்டு அவனுக்கான உடைகளை போட்டுக் கொண்டிருந்தான் வெற்றி. துண்டை மார்பில் மறைக்கும் விதமாக கட்டிக்கொண்ட மலர் கையில் ஒரு போட்டோ பிரேமை தூக்கி கொண்டு அவனிடம் நீட்டினாள். என்ன இது என வெற்றி கேட்க, இதுதான், இந்த போட்டோல தான் நான் உங்களை முத முதல்ல பார்த்தேன். புரியல என வெற்றி கூற, அதாவது எனக்கு மாப்பிள்ள போட்டோ காட்டும்போது, ஐ மீன் இளமாறன் போட்டோ காட்டும்போது இந்த ஃபேமிலி போட்டோ தான் காட்டினாங்க. இதுல என்ன என இறுகிய முகத்துடன் வெற்றி கேட்க, எங்க அக்கா இத வாட்ஸ்அப்ல அனுப்புனதும் இதுல உங்களை பார்த்ததும் நான் நீங்க தான் மாப்பிள்ளன்னு அந்த நாள் முழுக்க நினைச்சிட்டு இருந்தேன் என வெட்கம் மிளிர கூறினாள் மலர். என்ன என வெற்றி புரியாமல் கேட்க, மாமா புரியாதையா உனக்கு? ஒன்னதான் மாப்பிள்ளன்னு நினைச்சேன், அதுக்கு அடுத்த நாள் தான் எங்க அக்கா சொன்னா நீங்க மாப்பிள்ளையோட அண்ணன்னு என வெட்கம் மிளிர கூறினாள். வெற்றியின் பார்வை அவளின் வெட்க முகத்தை இமை வெட்டாமல் பார்க்க, சாரி மாமா, என்னோட மனசுல நீங்க தான் இருக்கீங்க. நீங்க ஒரு வார்த்தை என்னை எதுவும் பேசிட்டா என்னால் தாங்கிக்க முடியாது என கூற அவளை அணைத்து முத்தமிட்டவன், உன்னோட சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்போ நீ என்னை பிடிச்சுதான் கட்டியிருக்க என முத்தம் கொடுக்க ஆரம்பித்தான். மெல்ல மெல்ல அடுத்த கட்டம் செல்ல செல்ல மலருக்கு அடிவயிறு ஏதோ இழுக்க ஆரம்பித்தது. மாமா என மலர் வயிற்றை பிடித்து கொண்டு கத்த, லேபர் பெயின் வந்துடுச்சு என வலியில் முகம் மாறி போனது. வேகமாக ஒரு நைட்டியை எடுத்து போட்டு விட்டவன் வெளியில் அவளை தூக்கி கொண்டு வந்தான். என்னாச்சுடா என பல்லவி பதட்டத்துடன் கேட்க, அம்மா வலிக்குதுன்னு சொல்றா என அடுத்த கால் மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருந்தான் வெற்றி. சிந்து, முரளி, கோகுல் என அவர்களும் கிளம்பி வந்து விட்டார்கள். மொத்த குடும்பமும் ஹாஸ்பிட்டலில் சரவணன் வெற்றியின் அருகில் நின்று கொண்டிருக்க, அண்ணா அன்னைக்கு ஒன்னும் ஆகாது என இளமாறன் கூறினான். அடுத்த அரை மணி நேரம் கழித்து பெரும் போராட்டத்துக்கு பின் ஒரு குழந்தையை பெற்றாள் மலர். இதோ குழந்தை வீறிட்டு அழும் சத்தம் கேட்டது. மணிமேகலை புன்னகையுடன் குழந்தையை தூக்கி வந்தவள், அண்ணா பையன் பிறந்துட்டான் என கூறினாள். அனைவரும் குழந்தையை வாங்கி பார்த்தார்கள்.
வெற்றி நேராக மலரை பார்க்க உள்ளே சென்றான். மயக்கத்தில் இருந்தாள். ஏய் மலர், மலரே! மெதுவாக கண்ணை திறந்தாள் மலர்விழி. சாதிச்சிட்ட, பிளான் பண்ணி பையனை பெத்துட்ட என வெற்றி முகத்தை தூக்கி கொண்டான். உதடு பிரித்து சிரித்தவள் மாமா என மெல்ல அழைத்தாள். எனக்கு பொண்ணு வேணும், அதுக்கு 2 வருஷம் போட்டும் என மணிமேகலை சிரித்தபடி குழந்தையை கொடுத்து விட்டு சென்றார். அவர்களின் குடும்பம் மட்டுமே இருந்தது. பையனை பார்த்தான் வெற்றி. உன்ன மாதிரி இருக்காண்டி என் பையன் என மலர் முத்தமிட, எனக்கு என வெற்றி அருகில் வந்தான் கன்னத்தில் முத்தமிட. அவள் திரும்ப உதட்டில் முத்தமிட்டான் வெற்றி. வெற்றிமாறனின் துவண்ட வாழ்க்கையில் பன்னீர் மலர்களாக வாசம் கொடுக்க வந்தவள் மலர்விழி. என்றென்றும் நம் மனதில் நீங்காமல் இருப்பார்கள் மாறனும் மலர்விழியும். புரிதல் ஒன்று போதும், பிரிவு தேவையில்லை. காதலுக்கு வயதில்லை. சுபம்.